பஞ்சபூத தத்துவத்துல காற்று தத்துவத்தை சொல்லக்கூடிய ராசி துலாம் ராசி. ஸோ இதனாலவே துலாம் ராசிக்காரங்க காத்து மாதிரி இயக்கம், சிந்தனை, தொடர்பு, சமநிலை மற்றும் பரிமாற்றத்தை கொண்டிருப்பாங்க. இவங்களுடைய ராசி சின்னம் அந்த தராசு அப்படிங்கிறதுனால எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. ஒரு முடிவே எடுத்தா கூட சரி, அது யாருக்கும் பாதகம் வராத மாதிரி எடுப்பாங்க. அதில் நியாயம் இருக்கணும். நியாயம் இருக்கக்கூடிய பக்கம்தான் சாய்வாங்க. யாருமே காயப்படுத்தாம எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்ற மனசு இவங்களுக்கு. உறவுகளை மதிப்பாங்க. நட்பாகட்டும், காதலாகட்டும், திருமணமாகட்டும், கூட்டாளியாகட்டும், எல்லாருக்குமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மனுஷங்களோட பேசுறது, அவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறது, மற்றவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இதோட கால புருஷனுக்கு ராசி மண்டலத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்க 7வது ராசியா வளம் வரக்கூடியவங்க. ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் யார் அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுபகிரகங்க. ஆனா இவர் வந்து நாங்க அசுரருடைய குருன்னு சொல்லுவோம். அசுரருடைய குரு அப்படின்னாவே அவர் தப்பானவர் தானே அப்படின்னு எடுத்துனாக்கா அப்படி கிடையாது. இந்த அசுபகிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ராகு, கேது, சனி பகவான், செவ்வாய் பகவான், அவர் கூடவே சூரிய பகவானும் பாதி கெட்ட கிரகம்னு நாம் சொல்லுவோம். அதாவது உங்க பாஷையில பாதி அசுபர் பாதி சுபர் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஸோ இப்படி இந்த சுபர் கிரகம், அதாவது உங்களுடைய அதிபதி கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது, அதாவது சந்திர பகவானுடைய வீட்டுக்கு குருடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? ஆனா ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பொதுவாவே சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நேரடியான தாக்கத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய வாழ்க்கையுடைய பலன்களையே மாத்தி வைக்கும். ஒருவேளை இப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு மோசமான நிலையில இருக்கு, நிலையில்லாத வாழ்க்கை இருக்குன்னா கூட அதற்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துரும், ஏற்றத்தை கொடுத்துரும். பொதுவாக நம்ம அப்பா நம்ம வந்து நல்லா இருக்குன்னு பாட வைப்பாங்க இல்லையா, அதே போலதாங்க ஒவ்வொரு ராசியின் அதிபதிகளுமே மற்ற கிரகங்களுடைய தாக்கத்துல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து உங்களை உயர்த்தி வைக்கணும் தான் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில சுக்கிர பகவான் எங்க இருக்காரு? ராசி மண்டலம், அதாவது காலபுருஷனுக்கு 2வது வீட்டுல இருந்து அவருக்கு 3வது இடத்துக்கு, அதாவது கடகராசிக்கு வர்றதுங்கிறது எப்படிப்பட்ட பலன்? ஸோ அங்க கணக்கிடுறப்போ உங்களுக்கு அவர் போகக்கூடிய இடம் எத்தனாவது வீடு? துலாம் 1, விருச்சிகம் 2, தனுசு 3, மகரம் 4, அதோட கும்பம் 5, மீனம் 6, மேஷம் 7, ரிஷபம் 8, மிதுனம் 9, அதோட கடகராசி அப்படிங்கிறது உங்களுக்கு 10வது வீடா வருது. புரியுதுங்களா?
ஸோ 10வது வீடுங்கிறது பொதுவாகவே 10ஆம் இடம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லணும், தொழில் ஸ்தானத்தை சொல்லுவோம். ஸோ இந்த சுக்கிர பகவானால தொழில் நல்லா இருக்குமா? எல்லாத்தையும் சொல்றேன். பொதுவா வந்து சுக்கிர பகவான் ஒருத்தனுடைய ராசியில நல்லா இருக்காரு அப்படின்னா, இவருடைய தொடர்பு சிறப்பா இருக்கு அப்படின்னா அழகா இருப்பீங்க. கலை, இசை, ஓவியம், அலங்காரம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களையுமே எல்லாருக்குமே பிடிக்கும். பேச்சு திறமா இருக்கும். அது வந்து நகைச்சுவையா பேசுவீங்க. எல்லாருமே உங்களுக்கு நண்பர்களாக மாறிடுவாங்க. ஈஸியா எல்லார்ட்டையும் பழகிடுவீங்க. எப்பவுமே அமைதியா இருப்பீங்க. நியாயமா நடந்துப்பீங்க. நியாயமா நடந்துக்கிறது தான் துலாத்துடைய பெருமையே. நீதிபதி மாதிரி குணம், காற்று தத்துவம் இவங்களுக்கு. இதனாலவே நீதிபதி குணம் இவங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதியா இருக்கிறதுனால இயல்பிலேயே அழகா இருப்பீங்க. அழகை ரசிப்பவங்க. கலை உணர்வு அதிகம். மனுஷங்களுடைய நல்ல உணர்வு, சமூகம், நட்பு, ஒத்துழைப்பு. சில நேரம் இந்த காற்று ராசி அப்படிங்கிறதுனால தீர்க்கமான முடிவெடுக்க முடியாம குழப்பம் அடைவீங்க. அந்த குழப்பம் ஒரு பாதிப்பு கொடுத்தா கூட அது உங்களுக்கு வர மாதிரி தான் பார்த்துப்பீங்க. அதாவது தான் சாகிற நிலைமையில கூட மற்றவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்ற ஒரு பாதுகாப்பு உணர்வோட எந்நேரமும் செயல்படக்கூடியவங்க நீங்க. எந்த கஷ்டத்துலையும் மென்மையான சந்தோஷத்தை தரக்கூடியவங்க. எல்லார் மேலேயுமே அளவு கடந்த பாசம் வச்சிருப்பீங்க. ஈஸியா பணம் சம்பாதிப்பீங்க. செல்வாக்கு அதிகமா கொண்டிருப்பீங்க. பெரிய பிரச்சனை கூட அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பெரிய சண்டை, ரெண்டு தரப்பு அடிச்சுக்கிறாங்க, எங்களை கூட்டு போய் விடுங்களேன். அந்த இடத்துல துலாம் ராசி இருந்துச்சுன்னா எல்லாருமே சமாதானப்படுத்தி திரும்ப அவங்க சண்டை போடாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துருவீங்க. ஸோ இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டுல வந்து அமர்வது சிறப்பு யோகங்க, மிகச்சிறந்த யோகம். வேலை பயணம், பதவி உயர்வு, அரசாங்க ஆதரவு, சமுதாயத்துல நல்ல பெயர் கிடைக்கும். நான் முன்னாடி சொன்னதா 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில், பதவி, சமூக நிலை, கண்ணியம், புகழ், கலை, அழகு, வடிவமைப்பு, மீடியா, வணிகம், பேச்சுத்திறன், இது சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கணுமே நன்மைகளை பார்க்க போறீங்க. பெண்கள் கிட்ட ஆதரவு பெருகும். தாமதமான வேலை, தடைப்பட்ட வேலை எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். காதல் உறவெல்லாம் இப்போ திருமணத்துக்கு முடிவாகும். உறவுகள் எல்லாம் உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அடுத்த 25 நாட்கள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு ஒவ்வொரு நாளும் பொன்னாள் அப்படின்னு சொல்லும். தொட்டதெல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். ஒட்டுமொத்த வாழ்க்கையே வந்து சூனியம் வச்ச மாதிரி இருக்கு, சூழ்ச்சி பண்ண மாதிரி இருக்கு, இருண்டு போன மாதிரி இருக்குன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு திடீர்னு ஒரு 1000 வாட்ஸ் பல்பு நம்ம வாழ்க்கையில போட்டா எப்படி இருக்கும்? ஒரு ரூம்ல போட்டா அந்த ரூமுக்குள்ள நம்ம இருந்து எப்படி இருக்கும்? பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா? அப்படி இருக்க போகுது வாழ்க்கை. அடைப்பட்ட கதவு எல்லாமே திறக்க போகுது.
அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் வீட்டுக்காக தட்டும். எந்த துறைகள் வேணா இருங்க, என்ன தொழில் வேணா செய்யுங்க, வேலைக்கு போங்க, வீட்டுல இருங்க, என்ன வேணா பண்ணுங்க. நீங்க ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்பீங்க இல்லையா, ஒரு ஆசை வச்சிருப்பீங்க இல்லையா, தெய்வத்துக்கிட்ட அனுதினம் வேண்டுவீங்க இல்லையா, அந்த வேண்டுதல்கள் எல்லாமே ஈஸியா நிறைவேறக்கூடிய காலகட்டம். ஓகேங்களா? அதே போல இந்த 10ஆம் இடம் சூரியனால உறவுகள் எந்த குழப்பங்கள்லாம் இப்ப சரியா போகுது. புதிய நண்பர்கள் தொடர்புகள் உருவாகும். தொழிலை பொறுத்த வரைக்கும், பணவரவை பொறுத்த வரைக்கும் தொழில முன்னேற்றம், கண்ணியம் அதிகமாகும். பணவரவு சீரா இருக்கும். ஆனா அந்த பண வரவு கூட கொஞ்சம் செலவும் வரும். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 10 ரூபா சேமிக்கிற பழக்கமே கிடையாது. ஒத்த ரூபா கூட சேமிப்புன்னு எடுத்து வைக்க மாட்டாங்க. முழுசு செலவு பண்ணிட்டு நிம்மதியா போய் தூங்குவாங்க. அது தனக்கெல்லாம் இருக்காது, தன்னை சார்ந்தவர்களுக்குன்னு வச்சுக்கோங்க. சேமிக்கிற பழக்கம் இருக்கவே இருக்காது. ஆனா அனுதினமும் ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்சிருவீங்க. ஆனா அன்றாட பொழப்பு ஓடும், காத்து மாதிரி தானே, அப்படியே நீ வீசுறது தான், இந்த பக்கம் அந்த பக்கம் அலைப்பாயக்கூடிய பணவரவு. அதே போல தொழிலில் இருக்கீங்க, உத்தியோகத்தில் இருக்கீங்க, தனியார் துறையா அரசாங்கத்துறையா, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, மேல் அதிகாரிகிட்ட நம்பிக்கையை பெறுவீங்க. வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், வெளிநாட்டுக்கு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டம் துலாம் ராசிக்காலுக்கு சுக்கிர பகவான் நல்ல அதிர்ஷ்ட காலத்தை கொண்டு வந்திருக்காரு. குறிப்பா லக்ஷ்மி கடாட்சம் கிடைச்சிருக்கு. கல்வி, கலை, வணிகம், வெளிநாட்டு தொடர்பு, இந்த துறைகள் எல்லாத்தையுமே சிறப்பை பார்க்க போறீங்க. குறிப்பா உங்களுடைய அதிபதியினால துலாம் ராசிகளுக்கு சொத்துக்கள் குவிக்க போறீங்க. அந்த யோகம் இருக்கு. புதுசா வீடு, புதுசா காரு செட்டில் ஆக போறீங்க வச்சுக்கோங்களேன். அடுத்த 25 நாட்கள்ல நம்ம தான் அப்படின்னு சொல்ற மாதிரி துலாம் ராசிக்காரர் எல்லாரும் கோவப்படுவீங்க. மா பொய் சொன்னாலே பொருந்து சொல்லு, நாங்கெல்லாம் காரு வாங்குவோமா, வீடு கட்டுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா சொல்லு பார்க்கலாம், நீயே சொல்லிட்ட அன்றாட பொழப்பு ஓட்டக்கூடிய ஆட்கள்னு, எங்களுக்கெல்லாம் எங்க நாடோடி வாழ்க்கை தான் நிரந்தரம் போல அப்படின்னு இப்ப சொல்லுவீங்க. ஆனா ஒருத்தன் நல்ல காரு பங்களா ஏகபோக சுகபோக வாழ்க்கை வாழ்றனாக்க ஜோதிடத்துல நாங்க என்ன சொல்லுவோம்னா, சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சத்துல இருக்காருப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஏன் பொதுவா நீங்களே வழக்குல சொல்லுவீங்க, அவனுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருப்பான் போல இருக்குது, அதனால திடீர்னு இப்படி வந்து குப்பையில இருந்தா இப்ப கோபுரத்துக்கு போயிட்டான்னு சொல்லுவீங்க. சோ அவரே அதிபதியா வச்சிருக்க நீங்க, அவருடைய மாற்றம் உங்களுக்கு எப்படி ஏற்றம் தராம போயிடும்? இந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு தேவை. லாஜிக்கா பார்த்தாலையும் ஓகே தான், ஜோதிட அடிப்படையில பார்த்தாலும் உண்மைதான். இதை வந்து கார் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறவங்களுக்கு ஓகேங்க. இப்ப நான் 100 ரூபா வந்துட்டு கூலி வேலை செய்யறேன், எனக்கு எப்படி இருக்கும்? நிரந்தரமான வேலை கிடைக்கும், சொந்தமா ஒரு கைப்பிடி மண்ணு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கனவுகள் நிறைவேறுங்கிறது தான் நான் இப்படி சொல்றேன். ஓகேங்களா? ஒரு 2 வீலர் வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். 2 வீலர் வாங்குறீங்களா, அடுத்து 4 வீலர் வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். அடுத்து தொழில் ரீதியாவது ஒரு கார் வாங்குவீங்க. அதுதான் உங்க தொழில் இருக்கிறப்போ வங்கியில கடன் கிடைக்கும், உங்களை நம்பி நிறைய பேர் உதவி செய்வாங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்கறது தானே யோகம்.
உங்களுடைய அதிபதியுடைய அமைப்பே அதுதானே, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. அப்படி ஒரு அமைப்பு தான் வரும் உங்களுக்கு. புரியுதுங்களா? இதுல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, பதவி உயர்வுக்காக காத்துட்டே இருக்கீங்க. நமக்கு பின்னாடி வந்தவனுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நமக்கு பின்னாடி வந்தவனுக்கெல்லாம் மேல மேல போயிட்டானுங்க, இப்படி சொல்லக்கூடிய உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிர பகவான் புதன் பகவானுடைய இணைவு பெறுவதனால நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். வேலை, தொழில் இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். அதாவது செய்யக்கூடிய வேலையை நல்லா ஆர்வமா செஞ்சு முடிப்பீங்க. இதனால அங்க வளர்ச்சி இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலம் உண்டு. இந்த சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்துகிட்டு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால தாய் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றம் இருக்கும். சொத்துக்கள் சேரும். தாயுடைய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வீடு சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டத்துல இருக்கிறவங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். வீடு வாங்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றம் ஏற்படும். மனசுக்கு பிடிச்ச வண்டி வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வீடு இடத்த வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். திருமண யோகங்கள் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாள் ஏக்கம் சொல்றீங்களா, இப்ப அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு. இந்த காலகட்டத்துல குழந்தைகளை பத்தின சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயம், குழந்தைகளுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் இப்ப சிறப்பு பெறும். இதோட செப்டம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் சனியோட நட்சத்திரத்துல பயணம் பண்றாருங்க. இதனால சுகத்தை பெருக்க போறார். வேலை வாய்ப்பு உருவாக்கி தராரு. புதிய வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் இது சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகும். கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்கு. செப்டம்பர் 4 முதல் 14 வரை சுக்கிரன் ஆயில நட்சத்திரத்தில் பயணிக்க போறார். தொழில், வேலை, அபிவிருத்தி, பாக்கியம், கௌரவம், ஆன்மீக எண்ணம் இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. வெளிநாடு யோகம் இருக்கு. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், அங்க வேலை செய்யக்கூடிய யோகம், புத்தி அறிவை வைத்து உங்களுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். மாமன் சார்ந்த எண்ணங்கள், தந்தை சார்ந்த எண்ணங்கள் எல்லாமே ஏற்பட போகுது. தந்தையாரோட தொழில் எடுத்து நீங்க செய்ய போறீங்க. அரசியல் தொழில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். திடீர் இடமாற்றம் கிடைக்கும். திருமண யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் யோகம் இருக்கு. சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இப்படி சகல விதங்கள்லயுமே உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இதோட சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு நவகிரகங்கள் கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாற்றி 6 நெய் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யறது இன்னும் அதீத ஏற்றத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பொதுவா சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் என்ன இதை தெளிவுபடுத்தியாச்சு. இப்போ துலாம் ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை சுக்கிர பகவான் கொடுக்க போறார் அதை தெளிவுபடுத்திக்குவோமா? இப்போ துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். மனசு சொல்றத தெய்வ வாக்க எடுத்துக்கிட்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம் இது. தைரியக்காரகன், இரத்தக்காரகன், யுத்தக்காரகன், பூமிக்காரகன், அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மாதம் முழுவதுமே வரையஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி செலவுகளை அதிகமா இழுத்து கொடுப்பார். உடல் நிலையில சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
இருந்தாலும் பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் சரி சமாளிக்கூட ஆற்றலை கொடுக்கிறார். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். இது வரைக்கும் குடும்பம், தொழில், உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். உங்க மனசுல நிம்மதியான நிலை உருவாகும். உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலை ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த லாபம் வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வரன் கிடைக்கும். இதுவே ஒருத்தருக்குள்ள வேலை செய்றீங்க, பணியாட்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கை கட்டி வேலை செய்றீங்களா, கை கட்டி சம்பளம் வாங்குறீங்களா, எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதுசா வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் எல்லா விதமான யோகமும் சிலருக்கு உண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த போராட்டங்களுக்கு ஒரு முடிவு வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். குடும்பத்தின் மீது, வருமானத்தின் மீது அக்கறை அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் பழனி முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். எந்த இடத்துலயும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காத உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் லாபத்தை மட்டுமே கொடுக்க போறார். பூர்வ புண்ணிய புத்தி ஸ்தானத்துல ராகுடைய சஞ்சரிப்பினால பாக்கிய குருவினுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உறவுகள் கிட்ட இணக்கம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த வம்பு வழக்குகளுக்கு முடிவு வரும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். குழந்தைக்காக காத்துட்டவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். லாபஸ்தானத்துல உடைய லாபாதிபதியும் கேதுவுடைய சஞ்சரிப்பு வருமானத்தை உயர்த்தி வைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல நீண்ட நாள் முயற்சிகள், தொழில் விஷயமோ உத்தியோக விஷயமோ எந்த விஷயமாக இருந்தாலும் சரி முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரணும், அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். அதே போல இழுபறியாக இருந்தால் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, ஏதாவது பஞ்சாயத்து பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். குறிப்பா சுக்கிர பகவானுடைய சஞ்சரிப்புங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கிறார். உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. இதோட செப்டம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் பாக்யாதிபதி புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பெரியவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு உதவி கிடைக்க வைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நடக்கலையே இத்தனை நாளா ஏங்கிட்டு இருந்தீங்க, அந்த நிலையில மாற்றம் வருது. உங்களால முடியாது ஒண்ணும் இல்லை, நினைக்கிறது எல்லாமே நடத்தி காட்டுவீங்க. உங்க வாழ்க்கையில புதிய பாதை தெரியும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முயற்சிகள் கூட லாபத்தை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தில்லை காளியை வழிபாடு செய்ய அனுதினமும் சங்கடங்கள் விலகும், நன்மைகள் நடந்தேறும். அடுத்ததான் விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். எப்பவுமே நல்ல எண்ணம் கொண்ட உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார்.
பாகிஸ்தானத்துல மங்களகாரகன் குருடைய சஞ்சரிப்பு எடுக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்துது. உடைய செல்வாக்கு உயருது. புதிய சொத்து சேரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். வேலையில் ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். எதிர்பார்த்த மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சில வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். இணக்கமான நிலை ஏற்படுது. கடன் தொல்லைகள் விலகுது. ஜென்ம ராசிக்கும் 3, 5 இடங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உடன்பிறப்புகளால ஆதரவு கிடைக்கும். பிரிஞ்சு போனவங்க ஒண்ணு சேருவீங்க. இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்ப இருந்த இடம் தெரியாம போகும். மனசுல நிம்மதி ஏற்படும். வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைவீங்க. தொழில லாபத்தை பார்ப்பீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்புங்கிறது உங்களோட முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுக்கும். இதோட கடந்த காலங்கள்ல ஏற்படுத்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றா முடிவுக்கு வரும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வரும். குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களா? இனிப்பான தகவல் கிடைக்கும். லாபஸ்தான சூரியனும் கேதுவும் உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி வைக்கிறாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். இதோட எல்லாமே நல்லா இருந்துட்டா எப்படி? கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், உழைப்பும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மாதம் முழுவதுமே புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய அறிவாற்றல் வெளிப்படும். சாதுரியமா செயல்பட்டு எடுத்த காரியத்தை முடிச்சு காட்டுவீங்க. எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் மருதமலை முருகப்பெருமானை வழிபாடு செய்ய மனக்கவலைகள் மறையும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த துலாம் ராசிகளுக்கான பொது பலன்களும் சரி, தனிப்பட்ட நட்சத்திர பலன்களும் சரி, சுக்கிரன் உங்களை சூப்பரா வச்சிருக்க போறாங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. இதோட நீங்க செய்ய வேண்டிய பக்தி மார்க்கத்துல பரிகாரம், வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை நிறத்தை பயன்படுத்துறது, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறது, அதே போல திருமால் வழிபாடு, அதாவது விஷ்ணு பகவானுடைய வழிபாடுமே உங்களுக்கு சிறப்பு. விஷ்ணு பகவான் நீங்க வழிபாடு செஞ்சிட்டாலே சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கும். இதோட பெருமாளுடைய அனுகிரகமும் அவர் கூடவே புதன் பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கும். ஏன்னா புதன் பகவானுக்கு உரிய தெய்வம் விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானுடைய நெஞ்சில குடியிருக்கிறது மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் படிச்சவர் சுக்கிர பகவான். ஸோ இப்போ இந்த 4 தெய்வங்களுடைய வழிபாடு ஒட்டுமொத்தமா திருமாலை வழிபாடு செய்யறதுனாலவே உங்களுக்கு கிடைக்குது. காக்கும் கடவுளான திருமாலுடைய வழிபாடு உங்களுக்கு உத்தமம். அதே போல வெள்ளிக்கிழமையில விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க, அது உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். அதே போல கடல்லையோ ஓடக்கூடிய நீர்நிலைகள்லையோ தீபம் விடுவது, மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர்களை பயன்படுத்தி தாமரை மலர்களை கூட வெள்ளை நிறத்துல கூடிய தாமரை மலரை வச்சு பூஜைகள் செய்யறதெல்லாம் நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தோன்னாக்கா வெள்ளை, பச்சை, இளஞ்சிவப்பு இந்த 3 நிறத்தை நீங்க அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோன்னாக்கா 6, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைன்னு பார்த்தோன்னாக்கா வடகிழக்கு.
ஸோ ஒட்டு மொத்தமா ஒரு லிஸ்ட் போட்ட மாதிரி ஒரு சில விஷயங்களை சொன்னா, அந்த சுக்கிர பகவானால துலாம் ராசிக்கு தொழில உயர்வு, சமுதாயத்துல புகழ், பணவரவு சீரா இருக்கும், காதல் திருமணம் எல்லாம் நல்ல நிலைக்கு வரப்போகுது, அதிர்ஷ்டம் தான், தெய்வ கடாட்சம் கூடி வருதுங்க. இப்போ பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் சரி, பாக்குறவங்களுக்கு அது தெரியக்கூடாது. இப்படி மறைச்சி வாழக்கூடியவங்க. குறிப்பா பாக்குறவனுக்கு வந்துட்டு வயிறு எரியணும், இப்ப எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நல்லாவே இருக்காம்பா இப்படி சொல்லணுமே தவிர்த்து நம்மளை பார்த்து யாரும் பரிதாபப்படக்கூடாது, நம்மளுடைய கஷ்டத்தை பார்த்து யாரும் சந்தோஷப்படக்கூடாதுன்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ அதற்கு தகுந்தாற் போலதாங்க உண்மையாவே உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஒரு விலையை கொண்டு வந்திருக்காரு சுக்கிர பகவான். நிரந்தரமான சந்தோஷம். இப்போ சுக்கிர பகவானுடைய பேச்சுங்கிறது அடுத்த 25 நாள் அவ்வளவுதான், இந்த நடக்கூடிய விஷயங்களை அது அதிர்ஷ்டமாவே இருந்தாலும் அவ்வளவுதான் முடிஞ்சு போகுது அப்படிலாம் கிடையாது. இதோட வேலிடிட்டி எப்ப தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பிரதிபலிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, அதே நாங்க 25 நாளுக்குள்ள புடிப்பாங்களா? திருமணம் நடக்குது, அது குழந்தை பாக்கியம், தொழில், வீடு வாங்கியிருப்பீங்க, கார் வாங்கியிருப்பீங்க, நிலம் வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் என்னங்க நிரந்தரமா நம்ம கூட வர்றதுதான். என்ன அப்பப்போ கொஞ்சம் வளர்ச்சி பெறும், இல்லை கொஞ்சம் டவுன் ஆகலாமே தவிர்த்து எதுவுமே உடனே உங்களை விட்டு போகாது. துலாம் ராசிக்கு நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, உண்மையா நேர்மையா இருக்கிறவன் கஷ்டப்படுவான். இது வந்து என்ன சொல்றதுன்னா, எல்லாரும் சொல்றதுதாம்மா, நல்லா செய் நல்லா இருப்பா நல்லா இருப்பான்னு சொல்றீங்க, நல்லது பண்றதுனால தான் நாங்க இப்போ இப்படி இருக்கோம், கொஞ்சம் போ, நாங்க பாட்டுக்கு அமைதியா இருந்துட்டு போறோம், இப்படி சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கதான் செய்றோம். உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, வாய்ப்புகள் அப்படிங்கிறது நீங்க தேடி போகல, இப்படி அதிபதி உங்களுக்கு கொடுக்க போறார். அடுத்தடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களை தேடிட்டு வரும். அதை தட்டி கழிக்காம பயன்படுத்திக்கிட்டீங்க, வரக்கூடிய வாய்ப்புகளை விட்டு ஒதுங்காம கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வெற்றியாளர். அதே போல துலாம் ராசி அனுதினமும் சூரிய பகவானுடைய நமஸ்காரம் செய்யறது சிறப்புங்க. இதோட நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சுக்ராய நமக, ஓகேங்களா? இல்ல ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி. இந்த மந்திர சொல்ல தினமும் 108 முறை சொல்றது சிறப்பு. இல்ல குறைஞ்சபட்சம் 21 முறையாவது சொல்லிதான் ஆகணும். இதனால சுக்கிர பகவான் தரக்கூடிய சுகம், நிம்மதி, உறவுகளுடைய ஒரு பிடிப்பு, எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதோட உங்க வெள்ளை மனசு மாதிரியே அதிகமா வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வாழ்த்துக்கள்.